உங்களுக்காக இன்றைக்கு நாங்கள் களமிறங்கி இருக்கிறோம். இந்த ஆட்சி, இந்த ஒன்றிய அரசு, இந்த ஒன்றிய அரசால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், சிறு பெண்களுக்கு இன்றைக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை. எங்கு பார்த்தாலும் சிறு பெண்களை கொலை செய்து கற்பழித்து நாசம் செய்யக்கூடிய ஒரு மோசமான ஒரு பாசிச அரசு இன்றைக்கு இந்த நாட்டில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் நீங்கள் வாக்களிக்கும் பொழுது நீங்கள் சிந்தித்து வாக்களியுங்கள். தயவு செய்து பணம் பெற்றுக்கொண்டு வாக்களிக்க வேண்டாம். இது நம்முடைய உரிமை, இது நம்முடைய கடமை. நம்முடைய கடமையை செய்வதற்கு ஒரு நாளும் பணம் வாங்கக்கூடாது. நேர்மையாக, உண்மையாக அடுத்த வரக்கூடிய தலைமுறைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். நேர்மையாக வாக்களிக்க வேண்டும், நல்ல தலைவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். இந்த நாட்டை நல்வழிப்படுத்தக்கூடிய அப்படிப்பட்ட தலைவர்களுக்கு நீங்கள் வாக்களித்தால் இந்த பாசிச அரசிடமிருந்து இந்த நாட்டை நாம் மீட்டெடுக்க முடியும். இந்த நாட்டில் ஒவ்வொரு இரண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு தருவதாக சொல்லி அநேக பொய் வாக்குகளை சொல்லி இந்த நாட்டை ஏமாற்றி இந்த நாட்டை இன்றைக்கு விற்பனை செய்துவிட்ட இந்த மோடி அரசு, நீங்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த நாட்டை உங்களை மட்டுமல்ல எல்லாரையும் இந்த இந்த அரசு நம்மளை விற்பனை செய்துவிடும். இந்தியா ஒரு இன்னும் கொஞ்ச நாட்கள்ல காணாமலே போய்விடும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதனால் என் அன்பு வாக்காளர் பெருமக்களே, சிந்தியுங்கள், சிந்தித்து வாக்களியுங்கள். இன்றைக்கு தலித் பெண்களுக்கோ சிறு பெண்களுக்கோ இன்னைக்கு பாதுகாப்பு கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைமை எம் இந்தியாவில், நம் தமிழ்நாட்டில் காணப்படுது என்று சொன்னால், இந்த ஜனநாயக பாசிச அரசை, இந்த ஒன்றிய அரசை இந்த ஆட்சியிலிருந்து கீழே விழ வைக்க வேண்டும். அப்பதான் இன்றைக்கு இந்த நாடு ஒரு சமாதான நாடாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் மதத்தின் அடிப்படையில் இன்னைக்கு நிறைய கொடுமைகள் நடக்கிறது. அவரவர் விருப்பப்பட்ட தெய்வத்தை வணங்க முடியல. இன்னைக்கு சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். உங்கள் சின்னம் ட்ரம்பட். எங்களை போன்ற இளைஞர்களுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்தால்தான் அடுத்த தலைமுறையை நாங்கள் சரியான முறையில் கொண்டு போக முடியும். மாற்றம் வரணும் அப்படின்னா நீங்கள் சிந்தித்து வாக்களிக்கணும்ல. இன்னைக்கு சின்ன சின்ன பெண்கள்லாம் கற்பழித்து கொலை செய்கிறார்கள். மிகப்பெரிய அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பணத்தை வைத்துக் கொண்டு, மதத்தை வைத்துக் கொண்டு, இன்னைக்கு சாதியை வைத்துக் கொண்டு அரசை செய்து கொண்டிருக்கிற இந்த பாசிச அரசை நாம் வேறு அறுக்க வேண்டியது நம்முடைய கடமை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவதற்காக இந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்படி அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றிவிட்டால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் இந்த நாட்டிற்கு குடியுரிமை கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு முயற்சி இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதன் பிறகு ஓட்டு வாக்கு என்ற விஷயமே இந்த நாட்டில் கிடையாது. சர்வாதிகார நாடு இந்த நாட்டில் வந்துவிடும். அதனால் நீங்கள் வாக்களிக்கும் பொழுது இந்த பாசிச அரசை வேறு இருக்கும்படியாக நீங்கள் சிந்தித்து உண்மையாக உங்களுடைய வாக்குகளை விற்பனை செய்யாதபடி நீங்கள் வாக்களியுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு அதை சொல்லிக் கொடுங்க.
எந்த சூழ்நிலையில் நான் என்னுடைய வாக்கை நான் விற்பனை செய்ய மாட்டேன், நான் உண்மையாக நேர்மையாக வாக்களிப்பேன் அப்படின்னு சொல்லிக் கொடுங்க. எங்களை போன்ற இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. அதன் பிறகு பாருங்க, இந்த நாடை நிச்சயமாக ஒரு சமாதான நாடாக எங்களால் மாற்ற முடியும். இதை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். ஏதோ பணம் பெற்றுக்கொண்டு ஒரு நாளும் வாக்கு வாங்க கூடாது. உண்மையான ஒரு ஒரு நேர்மையாக இந்திய குடிமகனாக ஒரு தமிழனாக நின்று நான் வாக்களிக்க வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற இந்த அரசு நிறைய முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறது. சிறுபான்மை மக்களின் உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக நீங்கள் நிச்சயமா எங்களோட ட்ரம்பட் சின்னத்தில் வாக்களிங்க. மிகப்பெரிய மாற்றத்தை எங்களால் கொண்டு வர முடியும். இது ஆரம்பம் தான். இன்னும் வர நாட்கள்ல எங்களை போன்ற இளைஞர்கள் நிச்சயமாக மேல வருவாங்க. அநேக இளைஞர்கள் நேர்மையாக நீதியாக இந்த அரசியல் செய்வார்கள். இந்த பாசிச அரசை நாங்கள் வேறறுப்போம். மதத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய அரசை நிச்சயம் வேறறுப்போம். என் அன்பு வாக்காளர் பெருமக்களே, சிந்தியுங்கள், சிந்தித்து நீங்கள் செயல்படுங்கள். மோடி ஆட்சியில் நடைபெற்ற அநேக ஊழல் இருக்கிறது. அநேக நிறுவனங்கள் இன்னைக்கு இல்ல. அரசு நிறுவனங்கள் காணாம போயிடுச்சு. இன்னைக்கு பிஎஸ்என்எல் சொல்லக்கூடிய நிறுவனம் இல்ல. ஆனால் மிகப்பெரிய பெரும் முதலாளிகளை இன்னைக்கு இந்த மோடி அரசு வளர்த்து விட்டு கொண்டு இருக்கிறது. அவர் பணம் சம்பாதிப்பதற்காக ஏழை எளிய மக்கள் இன்றைக்கும் ஏழையாக இருக்கிறார்கள். இந்த தமிழ்நாட்டில் ஒரு நாளும் தாமரை மலரக்கூடாதபடி நாம் சிந்தித்து நீங்கள் வாக்களியுங்கள். அப்பொழுதுதான் நம்ம நம் நாட்டில் மத நல்லிணக்கத்தோடு நாம் வாழ முடியும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் வரிசையின் பதினெட்டு சின்னம் எக்காலம் ட்ரம்பட் சின்னம், சிந்தித்து வாக்களியுங்கள். நன்றி.
விலை வழங்கப்பட உறுதிப்படுத்தப்படும். அத்தியாவசிய பொருட்களின் விலைவாசியை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். மோடி ஆட்சியில் நடந்த ரஃபேல் ஊழல், ஃபைவ் ஜி ஊழல், கார்ப்பரேட் நிறுவனங்களின் கடன் தள்ளுபடி, பொதுத்துறை நிறுவனங்களை விற்றதில் ஊழல் போன்றவற்றை விசாரணை நடத்த பரிந்துரை செய்யப்படும். நீட் கியூட் நுழைவுத் தேர்வுகள் ரத்து பரிந்துரை செய்யப்படும். புதிய கல்விக் கொள்கை மறு ஆய்வு செய்ய பரிந்துரை செய்யப்படும். குலக்கல்வி திட்டம் ஒழிக்க நடவடிக்கை எடுக்க.